அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது வீண் செலவுகள் குறைந்து பண வரவு அதிகரித்து கடன்கள் அடைவதற்கு உண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு திங்கக்கிழமையும் செய்ய வேண்டிய பரிகாரம். 8 திங்கக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயமாக அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அது நிச்சயமாக அடையும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு திங்கக்கிழமையும் காலை அல்லது மாலை வில்வ இலைகளை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு கோவிலில் ஈஸ்வரருக்கு வில்வத்தினால் அர்ச்சனை செய்து நீங்கள் தீபத்தை ஏற்றணும். 2 நல்லெண்ணெய் தீபங்களை ஈஸ்வரர் கோவிலுக்கு உள்ளே தான் ஏற்றணும்னு கிடையாது. அதாவது கர்ப்ப கிரகம் இருக்கும் இல்லையா, அங்கே பக்கத்தில் தான் ஏற்றணும்னு கிடையாது. கோவிலில் எந்த இடத்துல ஏற்றினாலும் பரவாயில்லை. அதாவது ஈஸ்வரருக்கு எதிரில் நந்தியம் பகவான் இருப்பார். அவர் பக்கத்தில் கூட கொஞ்சம் தூரமாக கொடிக்கம்பம் இந்த மாதிரி இடங்களில் 2 நல்லெண்ணெய் தீபம் அல்லது 2 நெய் தீபம் ஏற்றிட்டு ஈஸ்வரர்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு சக்கரை பொங்கலை வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் வருகின்ற பக்தர்களுக்கு ஒரு 10 பேருக்காவது இந்த பிரசாதத்தை நாம் கொடுக்கணும். இப்படி ஒவ்வொரு திங்கக்கிழமையும் 8 திங்கக்கிழமைகள் செய்தாலே நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். வீண் செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். வீண் செலவுகள் குறைந்தாலே அதுவே ஒரு வருமானம்தான். அதனால் வீண் செலவுகள் முதல்ல குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பொருளாதார வளர்ச்சி. நமக்கு எங்கெல்லாம் பணம் வரணுமோ அந்த பணம் இந்த ஒரு பரிகாரம் செய்வதனால அந்த பண வரவு என்பது நமக்கு ஏற்படும். பண வரவு ஏற்பட்டு வீண் செலவுகள் குறைந்தாலே கையில் பணம் இருக்கும். அந்த பணத்தை வச்சு நாம் கடனை அடைக்கலாம். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். ஒவ்வொரு திங்கக்கிழமையும் செய்யணும். 8 திங்கக்கிழமையில் இருந்து 16 திங்கக்கிழமைகள் செய்தால் ரொம்ப சிறந்தது. உங்களுக்கு 8 திங்கக்கிழமைகளுக்கு உள்ளாகவே உங்களுக்கு நல்ல மாற்றம் என்பது தெரிய ஆரம்பிக்கும். 8 திங்கக்கிழமையோடு நீங்கள் முடித்து கொள்ளலாம். முடியாதவர்கள், அதாவது இந்த கடன் எங்களுக்கு முடியல, அதுக்குள்ளே முடியல, ஒரு வழியும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் 16 திங்கக்கிழமைகள் நிச்சயமாக செய்யுங்க.
நல்ல மாற்றம் என்பது ஏற்படும். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். கடன் இருக்கக்கூடியவர்கள், வீண் செலவுகள் வீட்டில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுகின்றவர்கள் இந்த ஒரு பிரசாதத்தை ஈஸ்வரர் கோவிலில் வருகின்ற பக்தர்களுக்கு விநியோகம் செய்வதின் மூலமாக நிச்சயமாக இந்த ஒரு அந்த பிரச்சனைகள் என்பது நீங்கும். தீபத்தையும் வந்து ஏற்றணும். பெண்களுக்கு வருகின்ற இடையூறுகள் வரும்போது அந்த ஒரு வாரத்தை விட்டுட்டு அடுத்து வருகின்ற வாரங்கள் வந்து கணக்கில் கொள்ளலாம். ஆனால் வில்வத்தினால் அர்ச்சனை வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களினுடைய பெயரில் செய்து கொள்வது ரொம்பவே சிறந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அதாவது நாம் ஒவ்வொரு வீடியோலையும் வந்து சில விஷயங்களை பற்றி நாம் பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் இன்றைய தினம் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சுவாமிக்கு வந்து நாம் புஷ்பங்களை வந்து சாத்துவோம். மறுநாள் வந்து அதற்கு பெயர் வந்து நிர்மால்யம் அப்படின்னு பேர். அந்த நிர்மால்யம் நாம் வந்து சுவாமி கிட்டேருந்து எடுக்கும்போது ரொம்ப மெதுவாக வந்து எடுக்கணும். அடுத்து இந்த காய்ந்து போன பூக்கள் வந்து சுவாமி இடத்துல இருக்கக்கூடாது. அந்த அந்த பூக்களில் இருக்கக்கூடிய இதழ்கள் எல்லாம் கொட்டி கிடக்கும். அந்த மாதிரி மேக்சிமம் இல்லாதவாறு பார்த்துக்கணும். காய்ந்த பூக்கள் இருக்கக்கூடாது. புது பூக்கள் நாம் வைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆனால் காய்ந்து போன பூக்கள் வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் எடுத்துட்டு தினம்தோறும் பூ வச்சு நாம் சுவாமியை வணங்குவது சிறந்தது. ஒரு 2 பூவாவது வைத்து வணங்குவது சிறந்தது. அந்த பூ வந்து நம் தோட்டத்தில் நாம் தினமும் பார்த்து பார்த்து நீர் ஊற்றி வளர்த்த செடியிலிருந்து வைக்கின்ற பூவிற்கு ரொம்ப பலித்தம் என்பது அதிகமாக இருக்கும். இப்போ செடியில் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, கடையிலிருந்து கூட வாங்கிட்டு வந்து வைக்கலாம். வச்சுட்டு மறுநாள் கண்டிப்பாக அந்த நிர்மால்யத்தை நாம் எடுக்கணும். எடுத்துட்டு கால்படாத இடத்துல செடிகளுக்கு வந்து நாம் போட்டுடணும். அது வந்து உரமாக மாறி மறுபடியும் அந்த செடி நமக்கு பூ கொடுக்கும். இப்படி தான் ரீசைக்கிள் அப்படின்றது ஆகும். கால் படுகின்ற இடத்துல, குப்பை தொட்டியில், 10 பேர் நடக்கின்ற இடத்துல விசிறி போடுவது, சுவாமி கிட்டேருந்து பூ எடுக்கும்போது அப்படியே வந்து அந்த படத்துலேருந்து அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு எடுப்பது, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கூடுமானவரை மெதுவாக எடுப்பது ரொம்பவே சிறந்தது. அங்கு இருக்கக்கூடியது வெறும் படங்கள் கிடையாது, சக்தியோடு இருக்கக்கூடிய தெய்வங்கள், குழந்தைகள் அப்படின்னு நாம் நினைக்கும் போது மெதுவாக நாம் எடுப்போம். அதனால் கடன் இருக்கக்கூடியவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.